எந்த இடத்தில் இருந்தால் அவருக்கு அது பெருமை தருமோ அந்த இடத்தில் இன்றைக்கு இருக்கிறார் அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது அம்பேத்கர் அவர்களை ஒரு பண்டமாக வழிபாட்டு பொருளாக மாற்றி அதனால் அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்தியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு புறம் புரட்சியாளரை வணங்கி கொண்டே இன்னொரு புறம் அவர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து தான் திரு மோடி அவர்கள் அந்த மோடி மாடல் இன்றைக்கு நாடெங்கும் கொண்டிருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கரை தாங்களும் அகவயப்படுத்திக் கொள்ளலாம் தன்மயப்படுத்திக் கொள்ளலாம் அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடலாம் என்ற முனைப்பு இன்று பல இடங்களிலும் வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி இங்கே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாடுக திட்டக்குழுவின் துணைத் தலைவர் நாடறிந்த பொருளியல் அறிஞர் திரு ஜெயரஞ்சன் அவர்களுக்கும் மூத்த பத்திரிகையாளர் திராவிட இயக்க வரலாற்றறிஞர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வன் அவர்களுக்கும் பிரண்ட்லைன் பத்திரிகையினுடைய மேனாள் ஆசிரியர் மார்க்சியத்தை தன்னுடைய உயிர் வீழ்ச்சியாக கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அம்பேத்கரிய கருத்தியலை உள்வாங்கி இன்றைக்கு தனது எழுத்துக்களின் மூலமாகவும் மொழியாக்கங்களின் மூலமாகவும் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிற அன்புத்தோழர் விஜயசங்கர் அதுபோல இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு இசைவழித்து இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த நூலினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய அறிஞர் ஆனந்த் செல் இந்த வேடையிலே அமர்ந்திருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் எஸ் எஸ் பாலாஜி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தோழர் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் இங்கே வருகந்து அறிமுக உரை ஆட்சி சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் கௌதம சன்னா இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நக்கீரணியனுடைய ஆசிரியர் இன்றைக்கு மின்னம்பலம் என்கின்ற இணையவள் தளத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மூத்த இதழாளர் திரு காமராஜ் அவர்கள் மூத்த தோழர் மார்சிய எல்லிய அரசியலிலே என்றும் நீங்காத பற்று கொண்டிருக்கின்ற தோழர் மருந்தையன் அதுபோல இங்கே பங்கெடுத்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் தலைமையில செயலாளர் பாவரசு உள்ளிட்ட முதன்மை செயலாளர் பாவரசு உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதில பங்கேற்றிருக்கின்ற தகடூர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் நேரடியாக இந்த நூலைப் பற்றிய அறிமுகத்துக்கு நான் வரலாம் என்று விரும்புகின்றேன் இந்த நூலின் ஆசிரியர் திரு ஆனந்த் செல் அவர்கள் அவர் எத்தகைய அடக்குமுறைக்கு ஆளானார் என்பதை நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பீமா கோரேகான் வழக்கு பற்றி இன்றைக்கு அண்மையிலே ஆங்கிலத்திலே இரண்டு முக்கியமான நூல்கள் வந்திருக்கின்றன அதிலே மிக அண்மையிலே வந்திருக்கின்ற நூல் இன்கார்சரேஷன் என்கின்ற அல்பா ஷா என்கிறவர் எழுதிய ஒரு நூல் அதிலே மிக விரிவாக திரு ஆனந்தன் தும்டே அவர்கள் எப்படி இந்த பொய்யான வழக்கிலே சிக்க வைக்கப்பட்டார் அவர் எந்த மாதிரியான நெருக்கடிக்கெல்லாம் ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் ஆளானார் அந்த நேரத்திலும் நிலை குறையாமல் அவர் எப்படி இருந்தார் என்பதையெல்லாம் விரிவாக அதில் எழுதியிருக்கிறார்கள் அவர் இந்த வழக்கிலே சிக்க வைக்கப்பட்டு மோடி அரசாங்கத்தால் சிறைப்படுத்தப்பட்டு இன்றைக்கும் படகிலே தான் இருக்கின்றார் நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றுத்தான் இங்கே வந்திருக்கின்றார் அப்படியான ஒரு நிலையில் இருக்கின்ற இந்த சூழலிலும் மிக சிறப்பான நூல்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் அப்படியான ஒரு நூல்தான் இந்த ஐக்னோ கிளாஸ் என்பது மிக பெரிய ஒரு நூலாக அண்மையிலே வந்த புரட்சியார் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்களிலேயே குறிப்பாக மராத்தி மொழியை அறிந்தவர்கள் மட்டுமே தெரிந்து வைத்திருந்த தகவல்கள் அவற்றையெல்லாம் இன்னைக்கு ஆராய்ந்து அது மட்டுமல்லாமல் ஒரு விமர்சன பார்வையோடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்க்கையை அவர் இந்த நூலிலே வடித்து தந்திருக்கின்றார் ஐக்னோ கிளாஸ் என்று பெயர் வைத்திருக்கின்றார் இந்த நூலிலே புரட்சியா அம்பேத்கர் மட்டும் ஐக்கனோ கிளாஸ் ஆனந்த் செல்டும் ஒரு ஐக்கனோ கிளாஸ் தான் ஐக்கனோ கிளாஸ் ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் ஐக்கனைசேஷன் அவரை விக்கிரகமாக மாற்றவில்லை வழிபாட்டு உருவமாக மாற்றவில்லை அவரையும் விமர்சனத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு அறிவாற்றல் தனக்கு இருக்கிறது என்பதை இதில் மேம்பித்திருக்கிறார் அந்த ஆற்றலை அவருக்கு அளித்திருப்பது அவருடைய விரித்த படிப்பு அவருக்கு இருக்கிற சமூக கடப்பாடு இதை தாண்டி அவர் வரித்துக்கொண்ட மார்த்தியம் என்கின்ற மெய்யி தான் புரட்சா அம்பேத்கர் அவர்களை விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியும் என்பதை அந்த உறுதியை அந்த தைரியத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறது இந்த நூலிலே புரட்சா அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையை ஏழு அத்தியாயங்களாக அவர் வடித்திருக்கிறார் முதல் அத்தியாயம் பிபா டூ பீமாராவ் என்கிற அத்தியாயம் அதுல பிரஷா அம்பேத்கர் அவர்கள் அவருடைய குடும்ப பின்னணி அவருடைய தந்தை எப்படி ராணுவத்திலே பணிபுரிந்தார் அதிலே அவருக்கு இருந்த பண்பாட்டு விழுமியங்கள் அவர் எவற்றையெல்லாம் பின்பற்றினார் அவருடைய வளர்ப்பு எப்படி இருந்தது அவருடைய பள்ளி பருவம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் விரிவாக அதை ஆராய்ந்து இருக்கிறார் இதில் ஒரு பெரிய குழப்பம் உண்டு அம்பேத்கர் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதிலே பலருக்கும் இதுவரை அவர் பற்றியே வந்த நூல்களில் கூட அது தெளிவுபடுத்தப்படாமல் இருந்தது அதில் கைற்போடை என்கிறவர் அவருடைய அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஏறத்தாழ பதினைந்து வால்யூம்களாக தொகுதிகளாக எழுதி மராத்தியரை வெளியிட்டிருக்கிறவர் அவர் பல தகவல்களை அதில் கொடுத்து இருக்கிறார் ஆனால் அது ஆங்கிலத்திலே வராமலே இருந்தது என்னைக்கே ஆனந்த் கட்டுடைய அவர்கள் அதையெல்லாம் என்னை எடுத்து சொல்லி அ கைர்வோடே இருக்கிற சில விபரப்புழைகளை கூட இவர் புனைச்ச அம்பேத்கர்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் என்பதனால் அவருக்கு கிடைத்த அந்த தரவுகளின் அடிப்படையில் அந்த விபரப்புழைகளை கூட நீக்கி இந்த நூலை படைத்திருக்கிறார் குறிப்பாக அவர் பிறந்த ஊர் அது அம்மாவாடே என்று அம்பேத்கரே அது தவறாக அந்த பெயரை குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் ஆனால் அந்த ஊரின் பெயர் கிராமத்தின் பெயர் அம்பா தாபே என்பதாகும் அது புரட்சி அம்பேத்கரே அம்பாவாடே என்று குறிப்பிட்டதனால் அது பின்னாலே பலரும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விவரத்தை இதில் ஆனந்த தென்டுண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் அதுபோல அம்பேத்கர் என்கிற அந்த பெயர் எப்படி வந்தது இந்த அம்பாதாவே அம்பாவாடே என்கிற இந்த குழப்பத்துக்கு அவரை அம்பா வாடேகர் அம்பா என்று சொல்லுவதிலே இருக்கிற பிரச்சனையின் காரணமாக அவருக்கு ஆசிரியராக பள்ளியிலே இருந்தவர் ஒரு பிராமண ஆசிரியர் கிருஷ்ணாஜி கேஷவ் அம்பேத்கர் என்கிற பெயர் கொண்ட ஆசிரியர் அவர் அந்த பள்ளியிலே இருக்கும்போது அவர்தான் இவருக்கு அம்பேத்கர் என்ற அந்த பெயரை அந்த ஆவணத்திலே பள்ளியினுடைய ஆவணத்திலே திருத்தி பதிவு செய்கின்றார் அதன் மூலமாகத்தான் இந்த பெயர் வந்தது என்பதையும் அவர் அதனை சொல்லி இருக்கின்றார் இது முதல் அத்தியாயத்திலே அவர் எப்படி பீவா என்று செல்லமாக அந்த குடும்பத்தினரால் அல்லது அந்த கிராமத்தினரால் அழைக்கப்பட்ட அம்பேத்கர் அவர்கள் எப்படி பீமாராவ் என்ற பெயரை பெற்று ஒரு இளைஞராக வந்தார் என்பதை முதல் அத்தியாயத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரையிலான அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறது அடுத்த அத்தியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த அத்தியாயத்திலே அவர் எப்படி அந்த என்பதிலிருந்து பாபா சாஹேப் என்கிற நிலைக்கு உயர்ந்தார் அப்பொழுது அவர் கொலம்பியாவுக்கு போகிறார் அங்கேதான் கட்டுரையை வாசிக்கிறார் அதிலே குடும்பம் என்பது எப்படி இங்க சாதி அமைப்பை வலுவாக வைத்திருப்பதற்கு முறை என்பது எப்படி ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது என்பதை ஒரு மாந்தவியனாக அவர் முன்வைக்கிறார் அவர் முன்வைத்த அந்த தான் அவருடைய முழுவதும் சாதி பற்றிய அவருடைய நிலைப்பாடாக இருந்தது அவருடைய கண்ணோட்டத்தை வடிவமைப்பதாக இருந்தது அது எப்படி அவர் அந்த காலத்திலே உருவானா அவருடைய அந்த படிப்பினுடைய பின்னணி என்ன என்பதை இரண்டாவது அத்தியாயத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் மூன்றாவது அத்தியாயம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அதாவது பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒடுக்கப்பட்ட வட்டமேசை மாநாடுகள் அந்த வட்டமேசை மாநாட்டுக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் வைத்த அந்த இரட்டை தொகுதி முறை என்பது தனிவாக்காளர் தொகுதி என்கின்ற கோரிக்கை அதை பிரிட்டிஷ் அரசு ஏற்றுக்கொண்டு அதற்கு எதிர்த்து திரு காந்தியார் உண்ணாவிரதம் இருந்தது அதன் பிறகு பூரா ஒப்பந்தம் ஏற்பட்டது இந்த வரலாற்றை எல்லாம் இந்த மூன்றாவது அத்தியாயத்திலே அவர் விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார் அதற்கு பிறகு தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது என்கிற காலகட்டம் இது இந்தியாவுடைய ஜனநாயக உருவாக்கத்திலே மிக முக்கியமான காலகட்டமாகும் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவிலே இவர்களுக்கு ஒரு தன்னாட்சி வழங்குவதற்கான தயார் நிலைக்கு வந்தது பிறகு இங்கே இருந்த பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அவர்களை தேர்தல் மானமாக தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததற்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது அப்பொழுது தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நைன்டீன் தேர்ட்டி ஃபை என்பது அரசமைப்புச் சட்டத்தைப் போல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம்தான் இந்திய அரசு சட்டம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நைன்டீன் தேர்ட்டி ஃபை என்பது இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவுக்கு ஒரு மிக முக்கியமான வ பங்கு இருக்கிறது என்னவென்றால் அந்த சட்டத்திலே தான் ஷெட்யூல் கேஸ்ட் ஷெட்யூல்ட் ட்ரைவ் என்பது முதலில் அட்டவணையாக அதனுடைய பின்னணைப்பாக ஆரம்பத்தி முப்பத்தி ஆறுனு தனியாக அரசாணை பிறப்பிக்கப்பட்டு அந்த சட்டத்தின் அங்கமாக சேர்க்கப்பட்டது அந்த எஸ்டி எஸ்டி லிஸ்ட் என்பதுதான் இணையவரை தொடர்ந்து கொண்டிருக்கிற சுதந்திர இந்தியாவது அந்த பட்டியலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே அவர்கள் தயாரித்தார்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால் வைத்தார்கள் இவர்களுக்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை எப்படி கொடுப்பது என்பதிலே அந்த பூனா ஒப்பந்தம் அதற்கு பிறகான கவர்மெண்ட் ஆப் இந்தியா என்பது எவ்வளவு முக்கியமான பந்த வகித்தது என்பதை நாம் இந்த அத்தியாயத்தை படித்தால் புரிந்து கொள்ளலாம் அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் முன்னால் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட வேண்டும் அப்போது தான் முதல்ல ஒரு அரசியல் கட்சியை புரட்சி அம்பேத்கர் தொடர்கிறார் சுதந்திர தொழிலாளர் கட்சி இண்டிபெண்ட் லேபர் பார்ட்டி என்கிற கட்சியை இடதுசாரி பார்வையோடு அனைத்து சமூகத்தினரையும் அரவணைத்து செல்கிற அவர்கள் எல்லோரையும் உள்வாங்குகிற ஒரு கட்சியாக அவர் முதலே துவக்கியதுதான் இண்டிபெண்டன் லேபர் பார்ட்டி அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டத்துக்கு பிறகு வந்த தேர்தலிலே பங்கேற்று பல இடங்களிலே வெற்றி பெறவும் செய்தது அவர்கள் அந்த நிலையில எப்படி புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இடதுசாரி ஒரு உறவை வைத்திருந்தார் அந்த உறவு எப்படி முறிந்தது என்பதையும் அந்த இதை இடத்திலே அந்த அத்தியாயத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ஆறுக்குமான இடையிலே இருக்கிற அந்த கால கெட்டம் என்பது அப்பொழுது இந்த கன்னாட்சி உரிமையில் அவர்கள் பங்கேற்றதுக்கு பிறகு லேபர் மெம்பராக புரட்சி ஆத்மித்த நியமிக்கப்பட்ட காலம் மகாராஷ்டிராவில் இருந்த அந்த ஸ்டாரவிங்ஸில் அந்த மாகாணத்திலே ஆகிய லேபர் மெம்பராக அவர் பொறுப்பேற்று அவர் என்னதெல்லாம் அவர் வந்து அங்கே முன்வைத்தார் அந்த சீர்திருத்தங்களை எப்படி செய்தார் குறிப்பாக இன்றைக்கு தொழிலாளர்கள் பெறுகிற பல உரிமைகள் அவரால் எப்படி அன்றைக்கே முன்மொழியப்பட்டன எட்டு மணி நேரம் வேலை என்பது சங்கம் சேரும் தொழிற்சங்கம் சேரும் உரிமை என்பது பெண்களுக்கான மகப்பேறு வெடுப்பு என்பது இதெல்லாம் எப்படி அவர் அப்பொழுது முன்மொழிந்தார் என்பதை எல்லாம் இந்த காலகட்டத்தை பற்றி நாம் படிக்கும் போது தெரிந்து கொள்ள முடியும் அடுத்த காலகட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு இந்தியா சுதந்திரமடைந்த காலகட்டம் என்பது இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு என்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் முதல்ல அனைத்து தரப்பினருக்குமான ஒரு கட்சியை பார்ட்டி என்று உருவாக்கிய அம்பேத்கர் அவர்கள் இரண்டாவதாக உருவாக்கிய கட்சி ஃபெடரேஷன் ஏன் அவர் அதுல அனைவரையும் உருவாக்குகிற ஒரு கட்சியாக இல்லாமல் செல்பசை மற்றும் சேர்த்து உருவாக்கினார் என்றால் அப்பொழுது இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவ முறையை பெற்றெடுப்பது அவர்களுக்கான உரிமையை உத்தரவாதப்படுத்துவது இந்தியா சுதந்திரம் அடைகிற நேரத்தில் இவர்கள் எந்த உரிமையும் மற்றவர்களாக ஆக்கப்பட்டு விட கூடாது என்கிற போது தன்னுடைய முழு ஆற்றலையும் இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மட்டுமே குவித்து அவர் போராடினார் அதற்காக தான் அவர் என்கிற இந்த மக்களுக்கான ஒரு கட்சியை உருவாக்கி அதன் மூலமாக தன்னுடைய அரசியலை முன்னெடுத்தார் அந்த மக்களுக்கான மட்டுமே பிரதிநிதியாக அவர் இல்லை என்றால் அன்றைக்கு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இவரை அந்த சமூகத்துடைய பிரதிநிதியாக அழைத்து கூட பேசி மாட்டார்கள் எனவே அந்த நிலையிலே அவர் உருவாக்கியதுதான் அந்த ஷெடியூல் காஸ்ட் பெடரேஷன் அமைப்பு அது நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்குமான அந்த காலகட்டத்திலே அந்த அமைப்பு உருவாத அதே நேரத்திலே எப்படி இங்கே அரசமைப்பு சட்ட அவை என்பது உருவாக்கப்பட்டது கான்ஸ்டியூட் அசம்பிளி என்பது உருவாக்கப்பட்டது கான்ஸ்டியூட் அசம்பிளியில அவர் ஒரு உறுப்பினராக கூட தேர்ந்தெடுக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதை வல்லவாய் பட்டேல் போன்றவர்கள் எவ்வளவு உன்னிப்பாக இருந்து அதை தடுக்க முயற்சித்தார்கள் அதையும் மீறி அவர் கிழக்கு வங்கத்தில் இருந்து ஒரு உறுப்பினராக எப்படி கான்ஸ்டபுள் அசம்பிளி போனார் வேண்டாத விருந்தாளியாக அங்கே போன அவர் அவருடைய முதல் பேச்சை பார்த்ததும் அதற்கு பிறகு அங்கே இருந்த ராஜேந்திர பிரசாத் இருந்து நேருவில் எல்லோருமே இவர் இந்த டிராபிக் கம்பெனி கான்ஸ்டியூஷனை உருவாக்கக்கூடிய குழுவிலே இடம்பெற தகுதியான ஒருவர் இவர்தான் என்பதை உணர்ந்து

மறைகட்டம்ியாயத்தில் அம்பேத்கு அம்பேத்கர் பார்வையை அவருடைய பின்னடைப்பாக எட்டாவது அத்தியாயமாக இது அவருடைய வாழ்க்கை வரலாறு அல்ல வாழ்க்கை வரலாற்றின் பகுதி அல்ல அவருடைய கருத்தியல் வரலாற்றை அல்லது அவருடைய அரசியல் தொடர்ச்சியின் வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயமாக மிகவும் விமர்சன அவரால் எழுதப்பட்டிருக்க அத்தியாயமாக குறிப்பாக எப்படி விக்கிரகங்களை தகர்க்கிறவராக புரட்சியாளர்கள் இருந்தார் ஐக்ரோ கிளாஸ் ஆக இருந்தார் ஆனால் அவருக்கு வர மறைவுக்கு பிறகு அவருக்கு மறைவுக்கு பிறகு உருவான அம்பேத்கர் இயக்கங்கள் அவரையே எப்படி விக்கிரம விக்கிரமாக விக்கிரகமாக மாற்றினார்கள் உருவ வழிபாட்டுக்கு எப்படி ஆட்பட்டார்கள் என்பதை ஒரு விமர்சன பார்வையோடு அந்த அத்தியாயத்தை எழுதியிருக்கிறார் இது புரட்சி அம்பேத்கருடைய வாழ்க்கையை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாசகர்களுக்கும் சரி அம்பேத்கர் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற விரும்புகிற அரசியல் செயல்பாட்டாளர்களுக்கும் சரி அம்பேத்கரை விமர்சன பார்வையோடு பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற ஆய்வாளர்களுக்கும் சரி எல்லோருக்குமே இடமளிக்கிற ஒரு நூலாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது இந்த நூலை படித்த போது எனக்கு வந்த ஒரு உணர்வு என்பது என்னவென்றால் அம்பேத்கர் அவர்கள் தனிமனித வழிபாட்டுக்கு எதிராக பல இடங்களிலே பேசி இருக்கிறார் ஆனாலும் கூட பல தலைவர்களை மிதந்து பாராட்டி இருக்கிறார் ராணடே பற்றி அவ்வளவு பேசி இருக்கிறார் அதுபோல தன்னுடைய பேராசிரியர் இருந்த ஜான் டூயி என்பதை பற்றி பல இடங்களிலே அவர் சிறப்பாக ஒரு ரெபரன்ஸ் என்று சொல்வார்கள் பக்தி என்கிற அளவுக்கு தன்னுடைய ஆசிரியர்களை பற்றி பேசி இருக்கிறார் அவர் ஐக்குலா கிளாஸ் என்றால் எல்லா விக்கிரகங்களை உடைத்தார் என்றாலும் கூட அவரும் பல ஆளுமைகளை சிறப்பாக முன்வொழித்து இருக்கிறார் தன்னுடைய சூத்திரைகள் பற்றிய ஜோதிபா பூலேவுக்கு அதை அர்ப்பணித்தது பூலே பற்றி மிகப்பெரிய அவருக்கு ஒரு பெரிய பக்தி அவரை பற்றிய ஒரு பெரிய பெருமித உணர்வு அவருக்கு இருந்தது அவரை எல்லா விதத்திலையும் எடுத்து பார்த்தால் அவர் ஒரு முழுமையான ஐக்குலா கிளாஸ் என்று சொல்ல முடியாது ஆனால் ஆனந்தத்துக்கு முடைய அவர் முழுமையாத ஒரு ஐக்கணோ க்ளாஸ் எனதான் இந்தக்கி கோடிங்கணக்கான மக்களா என்னக்கு ஒரு பக்தியோடு தன்னுடைய வழிகாட்டி தக்கனுடைய பீட்பர் என்று பாராட்டப்படுகிற அம்பேத்கர் அவர் தன்னுடைய விமர்சனம் நோக்கோடு இன்னைக்கு இந்த நூலை எழுதி போவா படங்கியது தான் ஒரு ஐக்கனோ கிளாஸ் தான் உண்மையிலேயே ஒரு அம்பேத்கர் என்பதை இந்த நூலின் மூலமாக திரு ஆண்ண்டை அவர்கள் நிறுவி இருக்கிறார் மிக முக்கியமான நூல் நம்முடைய விஜயசங்கர் அவர்களுக்கு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் அவர் ஏறத்தாழ ஒரு பத்தாயிரத்து பத்தாண்டு கால ஆய்வுக்கு பிறகு அந்த ஆய்வுகளின் அடிப்படையில மிக முக்கியமான நூலை எழுதி கடந்த ஆண்டு வெளியிட்டார் அந்த நூலிலே பெரும்பகுதி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய பகுதி இங்கே இருந்த போராட்டங்களின் வரலாற்றை சொல்லக்கூடிய பகுதி அந்த நூலை மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறார் திரு விஜயசங்கர் அவர்கள் அந்த நூலினுடைய தொடர்ச்சியாக ஐக்ரோசையும் அவர் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை இங்கே நான் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்றேன் அதை வெளியிடுவதற்கு விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியே அந்த உரிமத்தை கொடுத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலேயே இதை வெளியிட நம்முடைய தலைவர் தயாராக இருக்கிறார் ஏனென்றால் இந்த நூலை படித்து விட்டு அவர் அவ்வளவு மகிழ்ச்சியோடு எவ்வளவு அற்புதமான எவ்வளவு இவ்வளவு பெரிய நூலை எப்படி அவர் எழுதினார் என்று மிதந்து சொல்லி கொண்டிருந்தார் எனவே அதை ஒன்று சொல்லுகிறேன் இன்னொன்று என்னுடைய இந்த நூலை படிக்கும் போது ஏற்பட்ட கருத்து குறிப்பாக அம்பேத்கருக்கு பிறகால தலித் இயக்கங்கள் அம்பேத்கர் இயக்கங்களை பற்றி ஆலோசனை விரிவாக இதில் எழுதியிருக்கிறார் ஆனால் இதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எழுதப்பட்டிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தனித்துவமான பங்களிப்பு பதிவு செய்யப்படவில்லை என்பதுரை ஏனென்றால் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களுடைய அடிப்படையில சனாதனத்தை இன்றைக்கு துணிச்சலாக எதிர்த்து போராடுகிற ஒரு மாபெரும் தலைவராக இருப்பவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவரால் வழிநடத்தப்படுகிற கட்சி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரட்சி அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மண்ணிலேயே அங்கே இருந்த தலிப்பேங்கர் இயக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு சனாதன சக்திகளோடு சமரசமானதற்கு பிறகு அங்கே இருக்கிற அம்பேத்கர் தலைவர் எழுச்சி தமிழரை நீங்கள் வாருங்கள் நீங்கள் தான் அம்பேத்கருடைய சரியான அரசியல் வாரிசு என்று இன்றைக்கு அழைக்கிறார்கள் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் மூன்று இடங்களில் நம்முடைய தலைவர் அங்கே போய் பிரச்சாரம் செய்த அந்த மூன்று வேட்பாளர்களும் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு மகாராஷ்டிர விடுதலை சிறுத்தைகள் பரப்பிக் கொண்டிருக்கிறது இந்த இத்தகைய ஒரு வலிமை வாய்ந்த இயக்கத்தை இந்த ஒரு மிக முக்கியமான வரலாற்றிலே பதிவு செய்யாமல் விட்டுவிட்டாரே என்கிறது என்பது ஒரு ஆதங்கமாக இருக்கிறது இது தமிழ்நாட்டை பற்றி பதிமூணு இடங்களிலே குறிப்புகள் வருகின்றன அதுல மூன்று இடங்கள் தான் போஸ்தம்பேட்டரை பற்றிய அந்த சாப்டரிலே இருக்கின்றன அதுல இருக்கின்ற மற்ற பகுதிகளும் பார்த்தால் பௌத்தத்துக்கு முன்னோடியாக அயோத்திதாச பண்டிதர் இருந்த தகவலையும் இதில பதிவு செய்திருக்கிறார் அதுபோல எம் சி ராஜா அவர்களை பற்றிய தகவலும் இதில் இருக்கிறது ஆனால் பொதுவாக இந்தியாவினுடைய வரலாற்றை எழுதுகிறவர்களும் சரி இந்தியாவினுடைய அம்பேத்கர் இயக்க வரலாற்றை எழுதுகிறவர்களும் சரி இந்தியாவுடைய சாதி அமைப்பின் வரலாற்றை எழுதுகிறவர்களும் சரி அவர்கள் ஒரு அம்சம் தன்மை நீங்கள் சாதி அமைப்பின் வரலாற்றை எழுதினால் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த சாதி அமைப்பும் கட்டமைக்கப்பட்ட வர்ணாசிரம தர்மத்தை அடிப்படையாக கொண்டது ஆனால் தமிழ்நாட்டில ஏறத்தாழ பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை நிலவிய சாதி அமைப்பு என்பது வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில குத்து நிலையில் இருந்த அந்த அமைப்பு அல்ல இடங்களிலே இருந்த வதங்கை இடங்கை சாதி என்கின்ற இந்த சாதி அமைப்பு வதங்கை தொண்ணூத்தி எட்டு இடங்கை தொண்ணூத்தி எட்டு என்கிற சாதி அமைப்பாகும் இது இந்தியாவின் ஏனைய பகுதிகள் அனைத்திலிருந்து மேற்பட்டது அதுபோல புரட்சியா அம்பேத்கர் டூ ஆர் அட்டச்சபிள் அவே பித்தம் அட்டச்சபிள் டூலிலேயே எப்பொழுது தீண்டாமை என்பது உருவானது என்பதை மகாராஷ்டிரா மாநிலத்துடைய அல்லது வட இந்தியாவுடைய வரலாற்றின் அடிப்படையில நாலாம் நூற்றாண்டுக்கும் ஆறாம் நூற்றாண்டுக்கு இடையில அந்த தீண்டாமை உருவானது என்பதை சொல்லுகிறார் ஆனால் தமிழ்நாட்டுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அது பிற்கால சோழர் காலத்திலே பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே தான் இங்க தீண்டாமை என்பது உருவாகி நிலை பெற்றிருக்கிறது என்பதை கல்வெட்டுகளின் ஆதாரத்தோடு நபர் கரட்சிமா சுப்பராயன் போன்ற தெளிவாக இருக்கிறார்கள் எனவே பிற பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே தீண்டாமை என்பது உருவான காலகட்டம் பிறகுதான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது போலவே சாதி அமைப்பு எடுத்துக்கொண்டாலும் இங்கே இருந்த சாதி அமைப்பு என்பதும் அங்கே பிற பகுதிகளிலே இருக்கிற சாதி அமைப்பு என்பதும் வேறுபட்டதாக இருக்கிறது அதுபோல வரலாற்று எழுதுகிறாப்பந்த அறிஞர்களும் கூட இங்கே அதிகபட்சமாக சாஸ்திரியோடு அவர்களுடைய தரவுகள் நின்று போய்விடுகின்றன வரலாற்று அறிகளையும் அவர்கள் அதிகமாக பயன்படுத்துவதில்லை எனவே இது ஒரு பொதுவான குறைபாடாக இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை இன்னைக்கு நாம் வெவ்வேறு விதங்களிலே இதனுடைய சதித்து வகை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தமிழ் மொழியினுடைய தொன்மையை பற்றி நாம் இதனுடைய தனித்துவத்தை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் கீழடியில் இருந்து பல பொதியல் ஆய்வுகள் எப்படி சிந்து சமோடி வரை நம்முடைய வரலாற்றை பிரிக்க பிழைக்கின்றன என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அதே நேரத்திலே சமூக வரலாறாக இருந்தாலும் சரி அது போல சாதிய வரலாறாக இருந்தாலும் சரி அந்த தனி தமிழ்மொழி வரலாறாக இருந்தாலும் சரி தமிழ்நாடு தனித்துவம் கொண்டதாக இருக்கிறது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது இந்தியாவில வேறு எந்த அம்பேத்கர் இயக்கத்தையும் போல ஒரு கட்சி அல்ல இது ஒரு தனித்துவமான கட்சி என்பதை தலைவர் எழுச்சி தமிழர்கள் இன்றைக்கு தனது இருபத்தி ஐந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் வரலாற்றின் மூலமாக இன்றைக்கு இந்த நாட்டுக்கு உணர்த்தி இருக்கிறார் அந்த வரலாற்றையும் உள்ளடக்கி இதனுடைய அடுத்த பதிப்பு என்பது வெளியிடப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து இந்த மிகச்சிறப்பான நூலை வடிவமைத்து தந்திருக்கிற திரு ஆர் நெல்லுண்டே அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு பாராட்டுக்களைச் சொல்லி அமைகிறேன் வணக்கம்